பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் வர மாதிரி உங்களுடைய தொழிலையுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அலுவலக பணிகளில், அரசாங்க வேலையில் யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் வேலையை ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா அரசாங்கம் அப்படின்னு வந்துட்டால் ஆனி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு என்பது உண்மை. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, போன ஆனி மாதத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். போன ஆனி மாதத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு லாக் ஏற்பட்டிருக்கு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயமோ இல்லை அதிகாரி மூலமாக என்ன லாக் ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த வட்டமும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. அரசாங்க வேலையை பார்க்குறவங்க அவங்களுடைய வேலையை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது உண்மை. இப்போ அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்தால் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா நேர்மையான முறையில் கரெக்டாக எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகி அதற்கு ஒரு இன்டர்வியூ வருது, இல்லை எக்ஸாமே ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா வெற்றி உண்டு. மறைமுகமான முறையில் பணத்தை கொடுத்து வாங்கணும் யாராவது சொன்னாங்கன்னு சொல்லி முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.